NELLAIயில் முன்னாள் S I Zakir Hussain கொலை வழக்கில் இருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தி அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், மசூதில் தொழுகை நடத்திவிட்டு வெளிவந்த இவரை கொன்ற வழக்கில் தற்பொழுது இருவர் நீதிமன்ற சரணடைந்துள்ளனர். யார் அவர்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
குமார், TIRUNELVELI டவுன் தடிவீரன் கோவில் தெரு பகுதியை சேர்ந்தவர் அறுபது வயதான ஜாகிர் ஹுசைன் காவல்துறையில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்று அப்பகுதியில் இருக்கும் மசூதி மசூதி ஒன்றில் முத்தவழியா முத்த வள்ளியாக தற்பொழுது பணிபுரிந்து வந்திருக்கிறார். இவருக்கும் அவரது அருகாமையில் வசிக்கும் மற்றொருவருக்கும் நில தகராறு இருந்து வந்ததாகவும் அதன் அடிப்படையில் இருவருக்கும் இடையே முன்விரோதம் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் TIRUNELVELI டவுன் காட்சி மண்டபம் தடிவீரன் கோவில் தெருவில் உள்ள மசூதி ஒன்றில் காலை தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வந்த ஜாகிர் ஹுசைனை மர்ம நபர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்திருக்கின்றனர். தலை, கழுத்து மற்றும் பல்வேறு பகுதிகளில் அரிவாள் வெட்டு வந்தது. சம்பவ இடத்திலேயே ஜாகிர் ஹுசைன் பரிதாபமாக பலியானார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து TIRUNELVELI மேற்கு மாவட்ட துணை ஆணையர் கீதா, உதவி ஆணையர் அஜித்குமார், டவுன் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் உட்பட காவல்துறை உயர் அதிகாரிகள் ஜாகிர் ஹுசைனினுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக TIRUNELVELI அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தன. சிசிடிவி பதிவுகளை கொண்டு தீவிரமாக விசாரணை மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்டு வந்தது. தொடர்ச்சியாக கொலை செய்தவர்கள் யார் என்ற கோணத்தில் போலீசார் வந்து கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது டவுன் கொலை வழக்கில் இருவர் சரணடைந்திருக்கிறார்கள். கார்த்திக் மற்றும் அக்பர் ஷா இருவரும் NELLAI நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். தற்பொழுது வந்து அண்மை செய்தி. இதில் கொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசைனுக்கு மனைவியும் திருமணம் முடிந்த மகன் மற்றும் மகள் ஒருவரும் உள்ளனர். மகன் வெளிநாட்டில் தற்போது வேலை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை பரிதாபமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசேன் ஹுசேன் கொலை வழக்கில் தற்பொழுது கார்த்திக் மற்றும் அக்பர் ஷா இருவரும் NELLAI நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். ராம்குமார்.
முன்னாள் S I கொலை வழக்கு தொடர்பாக இருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்து குறித்தான தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.